இங்க ஒரு பணக்கார தம்பதி அவங்களுக்கு குழந்தை இல்லாததுனால வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்க முடிவு பண்றாங்க. அதுக்காக இவங்க மூணு பொண்ணுங்களை கூப்பிட்டு டெஸ்ட் வச்சு அதுல ஒரு பொண்ணை செலக்ட் பண்ண போறதா சொல்றாங்க. இப்போ மொத டெஸ்ட்ல அவங்க எவ்வளவு வலிய தாங்குறாங்கன்னு பாக்குறதுக்காக அவங்களோட வயித்துல கரண்ட பாஸ் பண்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க மூணு பேரும் வலிய தாங்கிக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு வலிய தாங்க முடியாம என்னால முடியாதுன்னு சொல்லிடுறா. அதனால அந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணலாம்னு இந்த பணக்காரன் நினைக்கிறப்ப அவரோட ஒய்ஃப் அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கு இன்னொரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கறா. இப்ப அவரோட புருஷன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னால குழந்தை பெத்துக்க முடியும், ஆனா குழந்தை பெத்துக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, அதோட இவனோட சொத்தை விடுறதுக்கும் எனக்கு மனசு இல்ல, அதனால உன்னை இந்த போட்டியில நான் ஜெயிக்க வைக்கிறேன், ஆனா நீ நான் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும்னு சொல்றா. இப்ப இந்த பொண்ணு மத்தவங்களை விட்டுட்டு என்கிட்ட இந்த மாதிரி ஏன் சொன்னீங்கன்னு கேட்டா, நீ வேலை இல்லாம இருக்க, அதோட நீ அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தவ, அதனால உனக்கு பணத்தோட தேவை இருக்கும் தான் இந்த வேலையை கொடுக்கறதா சொல்றா. அதோட தான் பேக்ல இருக்கிற பணத்தையும் எடுத்துக்க சொல்றா. இப்ப இந்த பொண்ணு அதை எடுத்துக்கிட்டு ஓகே சொல்றா. அடுத்ததான் மூணு பேரோட வயித்துலயும் தர்பூசணி பழத்தை கட்டி விட்டுட்டு இன்னைக்கு ஃபுல்லா அதை வச்சுக்கிட்டே வேலை பார்க்கணும்னு சொல்றாங்க. அந்த பணக்காரி இவ வயித்துல இருக்கிற பழத்தோட சதையெல்லாம் தனியா எடுத்துடுறா. அதனால அது எம்டியா இருக்கிறதுனால இந்த பொண்ணு எல்லா வேலையும் பார்த்து அந்த பணக்காரனை இம்ப்ரெஸ் பண்ணிடுறா. இந்த பொண்ணு ஏமாத்துனது அந்த பணக்காரனோட மேனேஜருக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்ப இந்த மேனேஜரோ இந்த பொண்ணு கிட்ட போயிட்டு அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல சொல்றா. ஏன்னா அந்த பணக்காரர் ரொம்பவே நல்லவரு, நிறைய ஆர்ஃபனேஜுக்கு உதவி பண்ணியிருக்காரு, அவரை ஏமாத்துறது தப்புன்னு சொல்லிட்டு அவர் உதவி பண்ண ஆசிரமத்துல உள்ள குழந்தைங்க அவருக்காக வரைஞ்சு கொடுத்த டிராயிங் எல்லாம் இந்த பொண்ணு கிட்ட கொடுக்கறாரு. அந்த டிராயிங் எடுத்து பாக்குறப்பதான் இந்த பொண்ணு வரைஞ்ச டிராயிங்கும் அதுல இருக்கு. உடனே போயிட்டு அந்த பணக்காரரோட ஒய்ஃப் கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறதா சொல்றா. அதுக்கு அவளோ இவ பேக்ல இருந்து பணத்தை எடுக்கிற வீடியோவை காட்டி உன்னை திருடின்னு சொல்லி போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டுறா. இப்ப மூணாவதா லைட் டிடெக்டரை வச்சு டெஸ்ட் பண்றாங்க. அப்போ ஒரு பொண்ணு பதில் சொல்லிட்டு இருக்கிறப்ப இவ ஊசியை வச்சு குத்திடுறா. அதனால அந்த மிஷின்ல அவ சொல்றது பொய்ன்னு காட்டுறதுனால அவளை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்ததா இந்த பொண்ணு இங்க நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறா. அந்த மிஷின் இவ சொல்றதெல்லாம் உண்மைன்னு காட்டுது. இப்போ இந்த பணக்காரரோ இந்த பொண்ணுக்கு காசு கொடுத்து அவரோட வாழ்க்கையை பாத்துக்க சொல்றாரு. அதோட தன்னை ஏமாத்தின ஒய்ஃப வீட்டை விட்டே துரத்தி விட்டுடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.